أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالاً كثيراً ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما قال رسول الله صلى الله عليه وسلم فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها குல்ல சகோதர சகோதரிகளே அல்லாஹுடைய ஆலயத்தில் துமுஹா என்று சொல்லக்கூடிய மார்க்கத்தின் முக்கியமான கடமை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று கொண்டிருக்கிறோம் இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் பதிர தொகைக்காக எழுவதற்கு எளிமையான பத்து வழிகள் அப்படிங்கிற தலைப்புல சில விஷயங்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் ஆசைப்படுகிறேன் என் அருமை சகோதர்களே தாய்மார்கள நம்ம போன வாரம் புத்துபாவுல என்ன பார்த்தோன்னு சொன்னா பதிரு தொழுகையின் அவசியமும் அதன் சிறப்பும் என்கிற தலைப்புல பார்த்துருக்கிறோம் பதிர தொழுவனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஏழு நன்மைகளும் பதிர துழுகையை விடக்கூடிய காரணத்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய ரெண்டு வகையான தண்டனைகளை வந்து எச்சரிக்கைகளை நம்ம ஏற்கனவே போனதும் அவளை பார்த்தோம் நம்ம எதுக்கு அதை பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மாஷால ரமலான் மாசத்துல பள்ளிவாசலுக்கு கூட்டம் எல்லா பள்ளிவாசலுக்கும் நிரம்பி வந்தாக நம்ம பள்ளி உள்பட எல்லா பள்ளிக்கும் எப்ப ரமதான மாதம் போலிச்சோ அப்புறம் என்ன கூட்டம் வந்து குறைஞ்சி போயிருச்சு எனமோ பஜிரு சுலுகை வந்து ரமலான் மாதத்துல மட்டும்தான் கடமை வேறு மாசத்துல கடமை இல்லைங்கிற மாதிரி தான் ரமதான மாசத்துல மட்டும் கடமையே தவிர தொழுகையை பொறுத்தவரை அது ரமதான் ரமதான் அல்லாத எல்லா மாதங்கள்ல என்ன கட்டாயமான கடமை என்பது நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனாலும் பல பேர் வராதனால அதை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கறத கொஞ்சம் அழித்தி வலியுறுத்தி சொல்லலாமே அப்படிங்கறத இந்த தலைப்பு உடைய நோக்க பதிர தொழுகைக்கு நம்ம கரெக்டா வரணும் அப்படின்னு சொன்னா எந்திரிக்கணும் அப்படின்னு சொன்னா பத்து வழிகள் முதல் வழி என்ன சொன்ன சீக்கிரமா தூங்கிடணும் சீக்கிரமா தூங்கிட்டமாக சீக்கிரமா முடிப்பு வந்துற லேட்டா தூங்கினா லேட்டா தான் முழிப்பு வரும் தவிர சீக்கிரமா என்ன செய்யாதே முழிப்பு வராது அப்ப முதல் வேளை வந்து நம்ம போனை நோண்டிக்கிட்டே இருக்காம இதுக்குள்ளயே நேரத்தை வீணாக்காம என்ன செய்யணும் சீக்கிரமா தூங்கிருங்க அப்படிங்கறதை நான் சொல்லல ரசூலுல்லாய் சலாசல்லம் சஹாபாக்களுக்கு சொன்ன இந்த ஹரிச இமா அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ பதிவு பண்றாங்க ரெண்டு காரியங்களை வெறுத்தாங்க அப்படின்னு இந்த ஹதீஸ் பேசுது ஒன்னா வந்து எதை வெறுத்தாங்கன்னு சொன்னா இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை வெறுத்தார்கள் இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை ரசூல்லா வெறுத்தாங்க நம்ம யாரும் ஈஷாவுக்கு முன்னால தூங்க போறது இல்ல ரெண்டாவது எதை எதை வெறுத்தாங்கன்னு சொன்ன வல் ஹரிச பாதஹா இஷாவுக்கு பின்னால் சேர்வை இல்லாமல் பேசி கொண்டிருப்பதை சேவை இல்லாமல் நேரத்தை வீணடிப்பதை என்ன செய்தார்கள் வெறுத்தார்கள் அவையின் அருமை சகோதரர்களே தாய்மார்களே நாம் இஷாவுக்கு பின்னால் நேரத்தை நாம் கழி என்று சொன்னால் அது ஆக்கூர்வமான பயனுள்ள காரியமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு வந்து ஒருத்தர் வியாபாரம் பண்றாரு அது மார்க்கெட்ல கூட அது கல்வியை கற்றுக்கொள்வது கல்வியை கற்றுக் கொடுப்பது மருத்துவம் பண்ணுவது எதெல்லாம் ஆக்கப்பூர்வமான வேலைகளோ அவைகளை நாம் இஷாவுக்கு பின்னால் பார்க்கலாமே தவிர அது போன்ற வேலைகள் இல்லை என்று சொன்னால் இஷாவுக்கு பின்னால் உள்ள நேரத்தை வீணடிக்கிறோமே இல்லையா அது வந்து பெரிய பாவத்தில் ஒன்று நபி வழி இல்லாத வெறுத்தாங்க என்று ஹதீஸ் பேசுகிறாரு அதனால முதல்ல என்ன செய்யணும் சீக்கிரமா தூங்கிறானே ஒண்ணு ரெண்டாவது என்ன செய்ய சொன்னி அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான நீயத்திருக்க எதிரிக்கலாம் அப்படிங்கிற இந்த அரகோரத்து வந்தா முழிப்பு வராது உண்மையான நீங்க வச்சுக்கலாம் கண்டிப்பா சுபுக்கு என்ன செஞ்சிடலாம் முழிச்சிடலாம் உதாரணமா நீங்க மெட்ராஸுக்கு போறதுக்கு பல்லவன் ஒரு ஆறரை மணிக்கு டிக்கெட்டு வாங்கி வச்சுக்கிறீங்க ஆறரை மணிக்கு டிக்கெட்டு வாங்கி வச்சுக்கிற போது நீங்க லேட்டா முழிப்பீங்களா நீங்க ஏழு மணிக்கு முழிச்சு எட்டு மணிக்கு ஸ்டேஷனுக்கு போவீங்களா சாதாரண ஒரு நூறு ரூபா நூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்டு அந்த டிக்கெட்டுக்கு நான் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிரமா முழிச்சி குளிச்சு கிழிச்சு போட்டு சீக்கிரமா ஆறு மணி ஆறே கால் மணிக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறோம் சொன்னா ஏன் போறோம் அதான் உண்மையான நீயத்து உண்மையான நீயத்து வந்தா அந்த வேலையை கரெக்டா உண்மையிலேயே செய்வோம் பிளைட்ல போறோம் அஞ்சு மணி காலையில் அதிகாலையில் அஞ்சு மணிக்கு பிளைட் என்று சொன்னால் நம்ம வந்து ரெண்டு மணிக்கு ஏற்போட்டுக்கு போயிடுவோமா இல்லையா பல பேர் தூங்கவே மாட்டாங்க அப்ப அதெல்லாம் உண்மையான நீயத்து அப்ப ரெண்டாவது என்னன்னு சொன்னா நான் உண்மையிலேயே நான் இன்னைக்கு சுபுகுக்கு போவேன் இன்னைக்கு மட்டும் இல்ல டெய்லி என்ன செய்வேன் நீ உண்மையிலேயே போவேன் அரபில வந்து சிதுக்கு நீ சிதுக்கு என்று சொன்னால் உண்மை நீ ஏத்துனா என்ன நீ ஏத்து நீ உண்மையான நீயத்து வைங்க அப்படிங்கறது ரெண்டாவது செய்தி அந்த நீயத்து வச்சா நமக்கு வந்து சுபு என்ன செய்யும் முழிப்பு தானா வரேன் ரெண்டாவது மூணாவது என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா ரசூல் அவர்கள் தூங்குறதுக்கு முன்னால ஒழுவு செய்து விட்டு தூங்கினார்கள் அது சொல்றதா இல்லையா இல்லையா அதனால இந்த சுண்ணாவை நிறைவேற்றி கொண்டு என்ன செய்யுங்க ஒழு செஞ்சு போட்டு நீங்கள் ஒதுவோ நீங்கள் தூங்குங்கள் என்பது நான் சொல்லக்கூடிய மூன்றாவது வழி நாலாவது வழி என்ன என்று சொன்னால் தூங்குறதுக்கு முன்னால ஓத வேண்டிய அந்த அதுக்காரர்கள் துவாக்கள் குரானுடைய சூறாக்கள் இருக்க பத்தியல அதையெல்லாம் உங்களுக்கு என்னென்ன தூங்குறதுக்கு முன்னால ஓத வேண்டிய துவாக்களோ விக்கிறுகளோ அதுகள் என்ன செய்யுங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க எத்தனாவது நாலாவது அஞ்சாவது என்ன அப்படின்னு சொன்னா நீங்க அலார வச்சு கூட்டு தூங்குங்க சில பேரு கரெக்டா முடிப்பு வந்துறேன் பல பேருக்கு முடிப்பு வரலைன்னு சொன்னா என்ன பண்ணுங்க நம்ம எல்லாரும் கையில போன் வச்சிருப்போம் நீங்க கரெக்டா அலாரம் என்ன பண்ணுங்க ஒரு நாலே முக்காலுக்கு அலாரம் ஒரு நாலு ஐம்பதுக்கு நாலு நாற்பதுக்கு உங்க தோதுக்கு தகுந்த என்ன செய்யுங்க அந்த பாங்கு டயத்துல அலாரம் வச்சுக்கிட்டு தூங்குங்க அப்படிங்கறது நான் சொல்லக்கூடிய சுபுகுக்கு முழிக்கிறதுக்கு சொல்லக்கூடிய அஞ்சாவது ஐடியா அந்த அலாரத்தை எங்கன்னா வைக்கணும் அப்படின்னு சொன்ன கையை கேட்டிய தூரத்துல வைக்காதீங்க கொஞ்சம் தண்ணி வைங்க ஏன்னா கையை கேட்டிய தூரத்துல வச்ச அது அலாரம் அடிக்கும் ஓங்கி அது மண்டையில நம்ம அடிச்சு நம்ம தூங்கிடுவோம் கொஞ்சம் தூரமா வச்சு எந்திரிச்சு போய் எடுப்போமா இல்லையா அதை எந்திரிச்சு போய் ஆஃப் ஓடுவோமா இல்லையா அப்போ எந்திரிச்சு போனாலே செய்தா ஓடி போயிடுவோம் ஓடி போயிரும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அஞ்சாவது ஐடியா என்ன அலார வைங்கி அந்த அலாரத்தை கைக்கு எட்டாத தூரத்தில் வைங்க இது அஞ்சாவது வழி ஆறாவது வழி என்னன்னு சொன்ன தூங்கி முழிச்ச ஊனையுமே லைட்டை போட்டுருங்க அந்த லைட்டை போட்டா தூக்கம் கலைஞ்சி போயிடுமா இல்லையா அதனால லைட்டை போட்டுருங்க இது வந்து ஆறாவது வழி ஏழாவது வேலை சொன்ன தூங்கி ஓத வேண்டிய காலையில் ஓத வேண்டிய பத்தியெல்லாம் என்பதை நீங்கள் ஓதி கொள்ளுங்கள் நம்மளை விட்டு ஓடி போயிடுவான் சைத்தா போட்ட முடிச்சுகள் அவிழ்க்கப்படுகிறது என்றெல்லாம் ஹதீசுகள் பேசுகின்றன எனவே நீங்கள் ஏழாவதாக காலையில் முடிச்ச உடனே இந்த துவாவை மறக்காமல் ஓதிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் இது ஏழாவது எட்டாவது என்னன்னு சொன்ன ஒருவேளை உங்களுக்கு சுகுக்கு முடிக்க முடியல அது கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொன்னா எவ்வளவோ நண்பர்கள் இருப்பாங்க அவங்கள்ட்ட சொல்லி வச்சு

நீங்க போன் போடுறனால உங்களுக்கு நன்மை ஒரு நன்மையை செய்ய தூண்டுகிறேன் இல்லையா உங்களுக்கு நன்மை அவர் எதிரிச்சு பள்ளிக்கு வருவாரு பத்தியலா அவருக்கு நன்மை அப்ப எட்டாவது வழி என்ன என்று சொன்னால் உங்களுக்கு முடியலைன்னு சொன்னா யார் கரெக்டா எந்திரிச்சு பள்ளிக்கு வருவாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி என்னைய டெய்லி போன் போட்டு எழுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி பாருங்க ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அவர் எழுப்பி விட்டாலே நாலாவது நாள் நமக்கே வைக்க வந்துடும் நமக்கே வைக்க வந்து நம்ம முடிச்சிடணும் அப்படிங்கிற என்ன வர ஏன்னா குரான் அல்லாஹ் சொல்றா சூரத்துள் சூரத்துள் மாயுதா அஞ்சாவது சூறாவுடைய இரண்டாவது ஆயத்து தாவனு அலல் வ வத்தகுவார் வள்தாவனும்லல்வான் தாவனும் நீங்கள் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் எதில் உதவி செய்யுங்கள் காரியங்களோ அந்த நன்மையான காரியங்களிலும் தத்துவம் இது இரையற்றமுள்ள காரியமோ அந்த நன்மையான காரியங்களில் இறையற்றம் உள்ள காரியங்களில் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் என்பது அல்லாஹுடைய கட்டளை என்ற காரணத்தால எட்டாவது ஐடியா என்ன உங்களுக்கு முழிக்க முடியலன்னு சொன்னா யாரு கரெக்டா முழிக்கிறார்களோ அவங்கள்ட்ட சொல்லுங்க அல்லது நம்ம பள்ளிவாசல இமாவும் இருப்பாங்க மதியம் இருப்பாங்க அவங்கள்ட்ட சொன்னா என்ன செஞ்சிருவாங்க கரெக்டா இழிப்பு விட்டுருவாங்க இது வந்து எத்தனாவது ஐடியா எட்டாவது வழி பத்து தான் சொல்ல போறேன் ஒன்பது என்ன சொன்ன ஒரு துவாவை நீங்கள் மறக்காமல் கேளுங்கள் நம்ம இப்ராஹிம் அலை அவர்கள் இந்த துவாவை கேட்டாங்க திருமறை கூறான் இல்ல சூரா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய பதினாலாவது அத்தியாயத்தின் நாற்பதாவது வசனத்தில இப்ராஹிம் நபி கேட்ட துவாவை அல்லாஹ் பதிவு செய்கிறான் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியதி ரப்பனா வ தகப்பல் துஆ என்கிற துவாவை நீங்கள் கேட்டு கொள்ளுங்கள் துவாவுடைய பொருள் என்ன என்று சொன்னால் ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா அல்லாஹ்வே தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக நீ என்னை ஆக்கி விடுவாயாக என்னை மாத்திரம் அல்ல ஒமில் என்னுடைய பிள்ளைகளையும் என்னுடைய வாரிசுகளையும் துளுகையை நிலைநாட்டக்கூடிய நன்மக்களாக ஆக்கியார்வாயாக அருள்வாயாக வத்த கப்பல் துவா எங்கள் ரப்பே இந்த துவாவையின் என்ன செய்வாயாக ஏற்றுக்கொள்வாயாக இந்த அற்புதமான துவா அவை என் ஆறுமைய சகோதர்களே ரத் விஜாலினி முகிமஸ் சலாசி ஒமில் துர்ரியதி ரப்பானா வத்த கப்பல் துவாங்கிற இந்த துவாவை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள் இது வந்து ஒன்பதாவது வழி கடைசி வழி என்னன்னு சொன்ன தூங்கறதுக்கு முன்னால் நைட்டு சாப்பிடுவோமா இல்லையா அதை நைட்டு சாப்பாடை வந்து கொஞ்சம் அளவா சாப்பிடுங்க ஜாஸ்தியா சாப்பிட்டோமாக்கே தூக்கம் லேட்டா தான் வரும் அப்ப ஜாஸ்தியா புல் கட்டு கட்டுன்னு வைக்கல அது இதுவோட வந்துரும் அது குறைஞ்சாதான் படுக்க முடியும் லேட் ஆகும் அதுக்கப்புறம் தூக்கம் வராதுன்னா தான் குளிப்பீங்க அதனால நைட்ல ஒரு அளவா அதுக்காக சாப்பிட வேணாம்னு சொல்ல வர்றது இல்ல அப்படி சொன்னாலிங்களும் கேட்க போறது இல்ல நீங்க நைட்லாம் சாப்பிடுங்க எவ்வளவுக்கு சாப்பிடணுமா நம்ம உடம்புக்கு எவ்வளவு தேவையோ வயசுக்கு எவ்வளவு தேவையோ எந்த சாப்பாடு உங்களுடைய பகிர் தொகையை டிஸ்டர்ப் பண்ணாதோ பஜ்ரத்துலகைக்கு தொந்தரவு இல்லாம உங்களை எழுப்பி விட்டுருமோ அந்த அளவுக்கு நீங்க என்ன செய்யுங்க சாப்பிட்டி அப்படின்னு சொன்னமாக்கு என்ன செய்யுங்க உங்களுக்கு கரெக்டா வந்து சுபுக்கு வந்து முழிப்பு வந்துறேன் என்கிற இந்த பத்து வழிகளை நான் திருப்பி சொல்ல எனக்கு நேரம் இல்லை வாட்ஸ்ஆப்ல வர நிமிஷம் நீங்க பாத்துக்கிடுங்க அப்ப என் அருமை சகோதர்களே என்ன எதுக்கு இந்த ஐடியாக்களை உங்களுக்கு சொல்லி தரேன்னு சொன்ன நீங்க இந்த பத்தை ஃபாலோ பண்ணி பாருங்களேன் இன்ஷால்லா நாளை இழந்து நம்ம மூத்தா போறவரை என்ன செஞ்சிடலாம் சுபுக்கு கரெக்டா பள்ளிக்கு வந்துடலாம் சுபுகுக்கு பள்ளிக்கு வந்து விடுகிறோம் என்று சொன்னால் நம்ம சுபுகே கஷ்டப்பட்டு தொழுகிறோம் சொன்னா லுகர விடுவோமா அசர விடுவோமா கண்டிப்பா விட மாட்டோம் அல்லாஹ்வுடைய எல்லா விதமான வரக்கத்தும் அந்த தொழுகையின் மூலமா அல்லாஹ் தருவான் என்ற ஹதீசுகள் பேசுகின்றன எனவே என் ஆறுமை சகோதர்களே எப்படி நபிகள் நாயகம் அவர்கள் தொழுகையை தொழுகையை விடாம தொழுதாங்களோ சகாபாக்கள் எப்படி தொழுகையை விடாம டெய்லி பள்ளிக்கு வந்து சுபு தொழுதாங்களோ அது மாதிரி டெய்லி பள்ளிக்கு வந்து இமாம் ஜமாத்தோடு சுபுக தொழுகை தொழக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன் ரப்பனா தினா சித்துனியா ஹசனத்தும் ஆகிரத்தி ஹசனா வகினா அதாவன்னா إن الحمد لله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد அன்பிற்குரிய சகோதரர்களே தாய்மார்களே இந்த வாரம் மட்டும் சுத்துபாவை நான் சுருக்கமாக முடிச்சிடுறேன் மாஷாலா தபார்கெல்லாம் நிறைய பேர் வந்து ஓட்டுலாம் போட்டுட்டு வந்திருப்பீங்க இருந்தாலும் சில பேர் நான் கொஞ்சம் லேட்டாக போடலாமே வெயில் ஜாஸ்தியா இருக்குது அஞ்சு மணிக்கு போடலாமே அப்படின்னு சில பேர் இருக்கிறாங்கிறனால அவங்க சீக்கிரம் போய் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு வெயில் கொஞ்சம் சாயந்த பிறகு போய் ஓட்டு போட்டுறனு அப்படிங்கிறதுக்காக இந்த வாரம் மட்டும் தான் நான் சீக்கிரம் முடிக்கிறேன் அதனால அலி அக்பர் வந்து என்னமே ஒவ்வொரு வாரம் இப்படிதான் சுத்தமாக சீக்கிரம் முடிச்சிருவாரு அப்படின்னு தப்பு கணக்கெல்லாம் போற்ற வேண்டாம் அடுத்தடுத்த வாரங்கள் என்னுடைய பழைய அதுக்காக ஒரே லேட்டாக வாங்கிக்கிற மாட்டேன் ஓரளவுக்கு இன்ஷால்லாம் கரெக்டாக முடிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்லிவிட்டு இந்த வாரத்துக்குரிய துவா என்ன என்று சொன்னால் நம்முடைய கெட்ட விதிகள் நல்ல விதிகளாக மாற்றப்பட நாம் கேட்க வேண்டிய துவா என்ன என்பதை இமா புகாரி தங்களுடைய சகிஹூர் புகாரியின் ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினாறாவது ஹரிசாக

எனக்கு எதிராக எழுதப்பட்ட அந்த கெட்ட விதிகளின் தீங்கை விட்டும் எனக்கு ஒரு கஷ்டம் ஒரு துன்பம் ஏற்பட்டு அதன் மூலமாக என்னுடைய எதிரிகள் சந்தோஷப்படுவதை விட்டும் என்னை என்ன செய்வாயாக பாதுகாப்பாயாக காப்பாற்றுவாயாக என்ற அற்புதமானதுவா

அவைகளை எப்படி சகாபாக்கள் சமயனா வா தானா என்று அந்த துவாக்களை மனப்பாடம் செஞ்சாங்களோ அமல் செஞ்சாங்களோ பிற மக்களுக்கு எடுத்து சொன்னாங்களோ அதுபோல அன்மக்களாக நாம் எல்லோரையும் அல்லாக்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்முடைய விவாதத்தைகளை அல்லாஹ் அங்கீகரித்து அல்லாஹவால் பாதுகாக்கப்பட்ட சமுதாயமாக அல்லாஹுடைய உதவியை பெறக்கூடிய சமுதாயமாக ஒட்டுமொத்த இஸ்லாமிய உம்மத்தையும் அல்ல ஆக்கி நாளை மறுமையில் மிக உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்து ال فردوس அந்த சொர்க்கத்திலே நபிமார்கள் সিদ্দিকீன்கள் ஷுஹதாக்கள் சாலிகினளோடே இதுபோன்று குடும்பம் குடும்பமாக தங்கக்கூடிய கூடிய நாம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன் அல்லாஹும்ம ஐஸ் அல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன் வாஅதில்ல் ஷிர்க வல் মুশரிகீன் ரப்னா ஆതിനാ ஃபின் துன்யா ஹஸ்னதன் வஃபில் ஆஹிரத்தி ஹஸ்ன வقيனா ஆதபந்நார் வாakhir துஆவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்